அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. அமுதே தமிழே அலைவரிசை நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த பதிவில் நம்மளுடைய ஐயா திரு தேவநேய பாவாணர் எழுதின வேர்ச்சொல் கட்டுரைகள் அப்படிங்கிற புத்தகத்தினுடைய ஆசிரியர் முகவுரையை முதல் பக்கம் பார்த்தோம். இனி அதன் தொடர்ச்சியை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். கடந்த பதிவில் ஒரு மொழியானது இரண்டு வகைப்படும், இயன்மொழி, திரிபு மொழி அப்படின்னு பார்த்தோம். இயன்மொழிங்கிறது இயற்கையாக பிறந்த மொழி, அது நல்லா வளர்ச்சி அடைந்து கடைசியாக வந்து திரிபு மொழியாக மாறுது அப்படிங்கிறதையும் இவர் குறிப்பிட்டிருக்கிறத நம்ம பார்த்தோம். இயன்மொழியாகட்டும் திரிபு மொழியாகட்டும் இரண்டிற்குமே கட்டாயமாக வந்து வேர்ச்சொல்னு ஒன்று இருக்கணும். அதுக்கு பிறகு வந்து அதிலிருந்து பிறந்த அடிச்சொல்னு ஒன்று இருக்கணும். அதுக்கு பிறகு அதிலிருந்து வளர்ந்த முதல்நிலை சொல்லுன்னு ஒன்று இருக்கணும். இது மூணுமே வந்து ஒரு மொழியில அடக்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஒரு மொழிக்கு வேர்ச்சொல் இருக்குன்னா அந்த வேர் வளர்றதுக்கு உண்டான முளை வேணும் இல்லையா? அந்த முளையும் இருக்கணும், முளைக்கு ஒரு விதையும் இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஐயா குறிப்பிட்டிருந்தாரு, அதையும் பார்த்தோம். இது மாதிரி இங்கனம் வேர்ச்சொற்கு முளையும் விதையும் வேற எம்மொழியிலும் காணவியலாது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கிறார். இதை வந்து நம்ம வந்து கோடிட்டு மேற்கோள் காட்டி இதை வந்து நம்ம யார்கிட்ட பேசினாலும் சொல்லணும். அந்த ஊங்கிற விதை சொல்லிலிருந்து உள், ஒள் போன்ற சொற்கள் உருவாகி அதுவே குள்ளாக மாறி குளம், குளை ஆகிய சொற்களாக பிறந்தது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே போன பதிவில் நம்ம பார்த்துட்டோம். இனி என்ன பார்க்க போறோம்? இனி வேரும் ஆணிவேர், பக்கவேர், கிளைவேர், சிறு கிளைவேர் என பல திறப்படும் அப்படின்னு எழுதியிருக்கிறார். அதை நீங்களும் படிங்க. பிறகு பாருங்க, குள் என்பது ஓர் ஆணிவேர். அந்த ஆணிவேரினின்று குளம், குளவு, குழாவு, குளை முதலிய சொற்கள் பிறக்கும். இவை ஒரு வகை பொருட்கூட்டம் பற்றியன. அதாவது ஒரே பொருளை உணர்த்தக்கூடிய, ஒரே அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரே மாதிரியான சொற்கள். கல் என்பது குள் என்பது நின்று திறந்த பக்க வேர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது என்னன்னா, ஊலிருந்து உள், ஒல், குள், அதிலிருந்து இப்போ கல் என்னும் சொல் வந்து பிரியுதாமா. அதனின்று கல, கலப்பு, கலப்படம், கலவை, கலம்பு, கலம்பகம், கலம்பம், களவு, கலவன், கலசு முதலிய சொற்கள் பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இவை பல்வகை பொருட்கூட்டம் பற்றியன அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாவது என்னவாமா, கல் என்னும் சொல்லிலிருந்து கல, கலப்பு, கலப்படம், கலவை, கலம்பு, கலம்பகம், கலம்பம், களவு, இது எல்லாமே எப்படியாமா இவை வந்து பல்வகை பொருட்கூட்டம். ஒவ்வொன்றுத்தையும் குறிக்கக்கூடிய வெவ்வேறு வகையான உணர்வுகளை குறிக்கக்கூடிய, வெவ்வேறு வகையான பொருட்களையும் குறிக்கக்கூடிய ஒரு பல்வகை பொருட்கூட்டமா இது வந்து இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதாவது குள்ளுங்கிற சொல்லிலிருந்து பிறந்த குளம், குளவு, குழாவு, குலை இது எல்லாமே ஒரே பொருளை உணர்த்தக்கூடிய ஒரு சொற்கூட்டம். ஆனா கல்லிலிருந்து பிறக்கக்கூடிய இந்த சொற்கள் கல, கலப்பு இது எல்லாமே வந்து பல்வகை பொருட்களை குறிக்கக்கூடிய ஒரு பொருட்கூட்டம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். இந்த கல என்னும் சொல்லிலிருந்து என்னென்ன பிறக்குதுன்னு பாருங்க. கல என்னும் சொல்லி நின்று புணர்ச்சி, புணர்ச்சின்னா ஒன்று கூடுதல் அப்படிங்கிற பொருளையும், கலகமும், கலகம் என்ற சொல் அதாவது ஒரு குழப்பத்தை விளைவிக்கக்கூடிய சொல், கலக்கமும் அந்த கலகத்தினால் வரக்கூடிய மனக்குழப்பம் ஆகிய மூன்று கிளைகளாக இந்த கல என்னும் சொல் வந்து பொருள்படுது. அப்படியே கீழே பாருங்க, கல் அது வந்து அடைப்புக்குள்ளார கொடுத்துருக்குறாங்க. அந்த கல் என்னும் சொல்லிலிருந்து கல என்னும் சொல் பிறக்குது. கல என்னும் சொல்லானது கலவி என்று புணர்ச்சி சொல்லாகவும் அதிலிருந்து வந்து கலகம், கலக்கம் ஆகிய சொற்கள் பிறக்குது அப்படின்னும் அது கீழே ஒரு அட்டவணையே கொடுத்துருக்கிறார். கலவி அப்படிங்கிற சொல்லுக்கு பிறகு அது வந்து களவு, கலகு, கலகி, கலகம், கலாம், கலாவு அப்படியே ஒவ்வொரு சொல்ல அது எப்படி பிறக்குது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். இருபார் கலப்பே கலவி, பலர் கலந்து பொருதலே கலகம், கை கலத்தல் என்னும் வழக்கை நோக்கு, நீரும் சேரும் போல வெவ்வேறு பொருள் கலப்பது கலக்கம், இது பொருட்கலக்கம். என்ன சொல்றாருன்னா, கலவி என்பது இருவர் கலப்பது, பலர் ஒன்று சேர்வது கலகம் என்னும் சொல்லை கொடுக்கிறது. அடுத்தது கை கலத்தல் என்னும் சொல்லும் அதே மாதிரி ஒரு வழக்கு தான். இப்போ நீங்க பாருங்க, நீரும் சேரும் போல வெவ்வேறு பொருள் கலப்பது கலக்கம். அதாவது வேறு வேற பொருட்கள் கலந்தா அது பேரு கலக்கம். ஒரே கருத்தையுடைய ஒரு குறிப்பிட்ட சமூகமோ அல்லது ஒரு நபர்களோ ஒன்று ஒன்னா சேர்ந்தா அதுக்கு பேர் கலகம். இது எல்லாமே என்னவாமா, பொருட்கலக்கம். பல்வேறு கருத்துக்கள் அல்லது நினைவுகள் கலந்து மனதை வருத்துவது அல்லது குழப்புவது மனக்கலக்கம். இங்கனம் கலக்கம் இரு வகையுடையது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அப்படியே அதை தொடர்ந்து பாருங்க. வெண்மையும் செம்மையும் கலந்த பறவையை குறிக்கும் கழுழன் என்னும் சொல் நிறக்கலப்பு பற்றியது. கழுழ், கழுழன், கழுழ்தல், கலத்தல். கழுழன் என்னும் சொல்லே வந்து வடச்சொல்லான கருடன் என்னும் சொல்லா வந்து பிறந்திருக்கு அப்படின்னு சொல்றார்.
இப்போ இந்த உ, உள், குள், அப்புறம் கல், கல்லிலிருந்து கல, இந்த கலாலிருந்து என்ன ஆகுது? கழுள், கழுடன் ஆகிய சொற்கள் எல்லாம் பிறந்து என்னவாகுது? கடைசியா வடமொழி சொல்லான கருடன் என்னும் சொல்லுக்கு இது வந்து வேர் சொல்லா ஆகிறது. எவ்வளோ சிறப்புமிக்க செய்தி பாருங்க. கருடன் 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 நம்ம எல்லாருமே சொல்றோம் இல்லையா, அந்த பருந்தை பார்த்துட்டு. ஆனால் அதனுடைய வேர்ச்சொல் எது? கழுள் அப்படிங்கிற சொல்லிலிருந்து இத்தனை சொற்களாக அது வந்து பிறப்பெடுத்து கடைசியா வடமொழி சொல்லான கருடன் என்னும் சொல்ல வந்து அது நிற்கிது. அந்த ஒரு சொல்லிலிருந்து என்னென்னலாம் பிறந்திருக்குன்னு பாருங்க, என்னென்ன உணர்வுகள், என்னென்ன நம்மளுடைய எண்ணங்கள்லாம் வந்து தோன்றியிருக்குன்னு பாருங்க. ஊ, உள், குள், கல், இதுல இருந்து கலை, இதுக்கப்புறம் என்னென்னலாம் ஆகுதுன்றது பாருங்க. கூடுதல், பொருந்துதல், ஒத்தல், கலத்தல், போரிடுதல் என்பன தொடர்புடைய கருத்துக்கள். என்ன சொல்லியிருக்கிறாரு? ஒன்றை நோக்குக அப்படின்னு சொல்லி கீழே கொடுத்துருக்கிறாரு பாருங்க. பொருதல், பொருதல்னா பொருந்துதல், ஒன்றா வந்து சேருதல், ஒத்து போறது அப்படின்றது அர்த்தம். ஆனா அந்த இடத்துல என்ன ஆகுது? இந்த கலைங்கிற சொல் வரும்பொழுது என்னவா ஆகுது? அது போர் செய்தல், அதாவது வேறுபட்ட பல பொருள் கலக்கும் போது கலக்கம் உண்டாவதால் கலப்பு கருத்திற் கலக்க கருத்து தோன்றும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த பதிவு வந்து ரொம்ப நீண்ட பதிவாக போயிட்டே இருக்கு. இன்னும் ஒரு 4-5 வரியோட இதை நிறுத்திக்கலாம். அதாவது என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒன்னோட ஒன்று கலக்கும் போது எப்பவுமே ஒரு குழப்பம் ஏற்படும். அதுக்கும் இந்த கல் என்னும் சொல் வந்து அடிச்சொல்ல அமையுது அப்படிங்கிறது தான் இவர் இந்த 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 வரியில வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அடுத்த வரியில பாருங்க, வேறுபட்ட பல்பொருள் கலக்கும் போது கலக்கம் உண்டாவதால் கலப்பு கருத்திற் கலக்க கருத்தும் தோன்றும். அதுக்கு எடுத்துக்காட்டு கீழே சொல்லியிருக்கார், ஒன்றை நோக்குக. குழம்புதல்னா கலத்தல், ஏதோ ஒன்று ஒன்னோட ஒன்று கலக்கிறதுனால தான் ஒரு குழப்பம் விளைகிறது. குழம்புதல்னா கலத்தல், மயங்குதல். குழப்பம்னா கலக்கம், மயக்கம் ஆகிய இரு புது சொற்களையும் உணர்வுகளையும் அது பெறுது. அது கீழே பாருங்க, மயங்குதல், கலத்தல், கலங்குதல், மயக்கம், கலப்பு, கலக்கம், உணர்விழப்பு. கடைசியா அந்த சொல் வந்து எப்படி வந்து நிக்குதுன்றதை பாருங்க. ஒத்தல்ங்கிற ஒரு சொல் என்ன ஆகுது? இரு பொருள் அல்லது பல்பொருள் இயலிலும் செயலிலும் பொருந்தி நிற்றல். அதுக்கு வந்து வேற வேற பொருட்கள் பெறலாம், அதாவது உணர்வுகள் பெறலாம். ஆனால் அது எல்லாமே வந்து இந்த ஒத்தல் அப்படிங்கிற ஒரு சொல்லுல வந்து ஒன்று கூடி நிக்குது அப்படிங்கிறது தான் அவர் சொல்றார். இப்ப கடைசியா பாருங்க, இங்கனம் ஒரு கருத்தினின்று மற்றொரு கருத்து தோன்றும் போது ஒரு சொல்லினின்று மற்றொரு சொற் பிறக்க இடம் உண்டாகின்றது. கருத்து வேறுபடும் போது சொல்லும் வேறுபடல் வேண்டும். அன்றேல் பொருண்மயக்கம் உண்டாவதோடு மொழியும் வளர்ச்சியுறாது. இதுவே சொல்லாக்க அடிப்படை நெறிமுறை.
இப்போ தொடர்ந்து பாருங்க. உலக மொழிகள் 3000த்துள்ளும் வேர்ச்சொல் காண்பதற்கு எளிதாகவும் மிகுதியாகவும் இடம் தரும் மொழி தமிழ் ஒன்றே. அஃது இயன்மொழியாதலால் பெரும்பாற் சொற்களின் வேர்வடிவை அல்லது வேறுறுப்பை இன்று தாங்கி நிற்கிறது. இதனாலேயே எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என தொல்காப்பியம் பெயரியல் 1 வீறு கொண்டு முழங்குகின்றது. இங்ஙனம் கூறும் நிலை வேறு எம்மொழிக்கும் இல்லை. இந்த உலகத்தில் உள்ள 3000 மொழிகள்லையும் வேர்ச்சொல் காண்பதற்கு ரொம்பவும் எளிதான ஒரு மொழியா வந்து நம்மளுடைய தாய்மொழியான தமிழ் மொழி இருக்கு. இது இயற்கையின் மொழி. மனிதன் ஆதியில் பேச தொடங்கிய காலத்திலிருந்து அவன் பயன்படுத்துகின்ற மொழி. அதனாலதான் இதோடைய ஆழம் வந்து பாத்தீங்கன்னா ஊ ஊங்கிற ஒரு ஒலி, அ ஆ இ ஈ ஊங்கிறதெல்லாம் என்னது, ஒரு சுட்டு எழுத்துக்கள். அதெல்லாம் அந்த சுட்டு எழுத்துக்கள்ல இருந்து எவ்வளோ அழகா வந்து ஊ உள் குள் கொள் கல் அப்படின்னு எவ்வளோ தூரம் அது விரிஞ்சு கல கலப்பு கலுழன் எப்படி வந்து விரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்க. இது மாதிரி ஒரு ஆழமான மொழிங்கிறதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் வேற எந்த மொழியிலையும் நம்மளால பார்க்க முடியாத வேர் சொற்களை வந்து நம்மளால அடையாளம் காண முடியுது. இந்த இடத்துல நம்ம அடிக்கோடிட்டு கவனிக்க வேண்டிய வார்த்தைகள் என்னன்னா, இன்று வரைக்கும் வேர் சொற்களை தாங்கி நிற்கிறது அப்படிங்கிறது தான் அடிக்கோடிட்டு நம்ம வந்து கவனிக்க வேண்டிய சொற்கள். இந்த இடத்துல தொல்காப்பியத்துல எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறத ரொம்ப அழகா அதனுடைய தொடர்பு வந்து என்ன அப்படிங்கிறத இவர் அவ்வளோ அழகா நம்மளுக்கு விளக்கி சொல்லியிருக்கிறார். எவ்வளோ அழகான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார் பாருங்க, எவ்வளோ பெருமையான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார் பாருங்க. ஊங்கிற ஒளியிலிருந்து எவ்வளோ தூரம் அந்த ஒளி வந்து பயணப்பட்டு எந்த விதமான சொற்களை எல்லாம் அது உருவாக்கியிருக்கு அப்படிங்கறத சொல்லியிருக்கிறார். இந்த பெருமையோட இந்த பதிவை நான் நிறுத்திக்கிறேன். இனியாவது தமிழர்களாகிய நாம் வந்து தொலைந்த காலங்களை நினைத்து வருந்துவதை விட, இனி எப்படி நம்ம கண்ணு முழிச்சிட்டோம், இனி எப்படி நம்மளுடைய நாட்களை ஆக்கப்பூர்வமாக நகர்த்துவது, நம்முடைய தமிழை நம்ம வந்து நமக்கு இத்தனை ஆண்டு காலமாக கடத்தி வந்த நம் முன்னோர்களுடைய இந்த தமிழை நாம வந்து இன்னும் ஒரு பல்லாயிரம் ஆண்டுகள் எப்படி நம்ம அதை கடத்த போறோம் அப்படிங்கிறது இனிமேல் நம்ம கையில தான் இருக்கு. குறிப்பா நம்ம தலைமுறை கையில தான் இருக்கு. விழித்தெழுவோம். நன்றி, வணக்கம்.